മലപ്പുറം കത്തി മുതൽ അമേരിക്കൻ പിസ്റ്റൾ വരെ, ബ്രിട്ടീഷുകാരുടെ കേക്ക് മേക്കർ മുതൽ ലോകത്തിലെ ഏറ്റവും ചെറിയ തേങ്ങ വരെ പുരാതന വസ്തുക്കളുടെ പ്രദർശനവും വിൽപ്പനയും മലപ്പുറം കോട്ടക്കുന്നിലെ നുമിസ്ഫല എക്സ്പോ രണ്ടായിരത്തി ഇരുപത്തിയഞ്ച് ഒരുക്കുന്നത് വിസ്മയ കാഴ്ചകൾ. കേരളത്തിനകത്തും പുറത്തുമുള്ളവരുടെ പുരാവസ്തുക്കളുടെ ശേഖരണത്തിന്റെ പ്രദർശനവും വിൽപ്പനയും മലപ്പുറം കോട്ടക്കുന്ന് ഡി ടി പി സി ഹാളിൽ തുടങ്ങി. ലോകത്തിന്റെ വിവിധ ഭാഗങ്ങളിലുള്ള നാണയങ്ങളുടെയും കറൻസികളുടെയും വലിയ ശേഖരം ഇവിടെയുണ്ട്. ബ്രിട്ടീഷ് കാലത്ത് ഉപയോഗിച്ചിരുന്ന സ്ഥിരിപ്പെട്ടി, അക്കാലത്തെ കേക്ക് മേക്കർ തുടങ്ങി നിരവധി വ്യത്യസ്ത കാഴ്ചകളുടെ വിരുന്നാണ് ഇത്തവണ മലപ്പുറം ന്യൂമിസ്മാറ്റിക് സൊസൈറ്റി ഒരുക്കിയിട്ടുള്ളത്. രണ്ട് ദിവസം നീളുന്ന പ്രദർശനത്തിന് ഇന്ന് നല്ല തിരക്കായിരുന്നുവെന്നും മലപ്പുറത്തുകാരുടെ ഈ വിഷയത്തിലുള്ള കൗതുകത്തോടും പിന്തുണയോടും നന്ദി പറയുന്നുവെന്നും യു കെയിൽ നിന്നുള്ള ഈ പ്രദർശനത്തിനായി മാത്രം എത്തിയ തമിഴ്നാട് സ്വദേശി സുരേഷ് പറയുന്നു.
மலப்புரம் எக்ஸ்பீரியன்ஸு நல்லா இருந்தது. அஹ் நான் யூகேலேருந்து வந்தது மலப்புரம் எக்ஸ்போ எக்ஸ்போக்காக. இவர் நம்ம நண்பர் சென்னை மணிகண்டன் சொல்லிட்டு, இவர் சவுத் இந்தியன் காயின்ஸில் இவர் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. Is a ரீச researcher and நிறைய பேருக்கு புக்ஸ் எழுதுறதுக்கே இவர் தான் ரெஃபர் பண்ணுவார் சவுத் இந்தியன் காயின்ஸ்க்கு. மலப்புரம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே பீப்புளும் நல்லா ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. அஹ் நிறைய பேர் ஆர்வமாக வராங்க. கிட்ஸ், பெரியவங்க எல்லாருமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கலெக்ட் பண்ணுறாங்க. ஆன்டிக்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணுறாங்க. இது டூ டேஸ் நடக்குது. அஹ் நாளைக்கும் நடக்குது. சண்டே, சாட்டர்டே, சண்டே நடக்குது. பீப்புள் எல்லாம் வந்து இதை இந்த எக்ஸ்போவில் கலந்துக்கிட்டு அவங்க வ- அவங்க பயனடையணும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இது. ஸோ இது ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களை மாதிரி டீலர்ஸ்க்கு. பைய செல்லர்ஸும் வந்து இங்கே வந்து வாங்கினாங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you Malappuram.
ലോകത്തുള്ള പല കാലത്തെയും കറൻസികളും പുരാതന ഉപകരണങ്ങളും ഇവിടെയുണ്ടെന്നും വിദ്യാർത്ഥികൾക്കെല്ലാം മികച്ച റെഫറൻസ് ആണെന്നും ഈ പ്രദർശനം മിസ്സാക്കരുതെന്നും ചെന്നൈയിൽ നിന്നുള്ള മണികണ്ഠൻ പറയുന്നു.
This is Manikandan, Chennai Manikandan. Chennai coin கிளப்போட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். நம்ம கேரளா மலப்புரம் டிஸ்ட்ரிக்டில் one of the best coins and currency stamps expo நடந்துக்கிட்டு இருக்கு. இது full and full entry free. So school student, college students எல்லாமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நாளைக்கு சண்டே ஈவினிங் வரைக்குமே இதில் இருக்குது. இங்கே not only coins, உலகத்தில் உள்ள எல்லா பணத்தாள்களுமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஆல் இண்டியா ரேடியோ, டிவி, அதே போல் பழைய பொருட்கள், ஏன்ஷியன்ட் காலத்தில் யூஸ் பண்ண நம்ம மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே இங்கே டிஸ்பிளேல இருக்குது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஹுண்டியல். இது தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு ராஜராஜ சோழனுடைய ஹுண்டியல். இது வந்து இங்கே வந்து டிஸ்பிளேல இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஏன்சியன்ட் மெட்டீரியல்ஸை இங்கே வந்து பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அவங்களுக்கு வந்து ஸ்டடீஸோட கனெக்ட் ஆகும். ஸோ இது போல் ஒரு எக்ஸ்போவை கம்பல்சரி ஸ்டூடெண்ட்ஸும் ஹிஸ்டாரிக்கல் ரிசர்ச் பீப்புளும் இதை பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறத நான் ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.
എന്ന
Thank you.
ശനിയാഴ്ച രാവിലെ അഡീഷണൽ സെഷൻ ജില്ലാ ജഡ്ജി എം തുഷാർ ഉദ്ഘാടനം ചെയ്ത പ്രദർശനം പതിനൊന്നിന് ഞായറാഴ്ച ഇന്ന് വൈകിട്ട് ആറ് മണിക്ക് സമാപിക്കും. പ്രവേശനം സൗജന്യമാണ്. S S news, Malappuram.